कौसल्या तो सुप्रजा राम पूर्व संध्या प्रवर्तते उद्दिष्ट नरसा दूला गंतव्यम दैव मानविकम गं। उद्दिष्ट गोविंद उद्दिष्ट गरुड़ ध्वज उद्दिष्ट कमला कांता त्रैलोक्यम मंगलम गुरु சுா ராம பூர்வ சந்தியா பிரவர்த்த உட நூல கத்தியம் தயவான் உத்திஷ்ட உட கோவிந்த உத்திஷ்ட உட கமலாத்திரைலோகம் மங்களம் குரு மருல சீலே பசுவோஷிகே நிகரஸ் ஸ்ரீராம் புராசி தனே சீத கல்ப வல்லி ஸ்ரீமன்

மனோகர மடல காந்த ஆலயும ஜென்ம ஸ்ரீவரங்க பரிபூர்ண நதி கோடி